செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் மார்னிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். I think பத்து நாள் கழிச்சு நம்ம வீடியோ போகிறோம்னு நினைக்கிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க, எல்லாம் இருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கப்பா. வெயில் வேறு போட்டு கொளுத்திட்டு இருக்கு, எல்லாம் கிரிக்கெட்டாக விளாட போயிட்டு ஜாலியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு. ஓகே, இப்போ இதை தொடர்ந்து இந்த வீடியோவில் டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு ரிசல்ட் பண்ண ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதே டேட் தான் உங்களுக்கு ரிசல்ட் வரப்போகுது. டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் மே சிக்ஸ், டென்த்துக்கு மே டென் அண்ட் லெவன்த்துக்கு மே ஃபோர்டீன்ப்பா. இதை தொடர்ந்து அந்த டேட்ஸ் தான் உங்களுக்கு லைவ் இருக்க போகுதுப்பா. நான் ஒரே வாரம் தான் இருக்குது டுவெல்த்துக்கான ரிசல்ட் அன்றைக்கி. ஓகே, நம்ம நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு டுவெல்த்துக்கான ரிசல்ட் அன்றைக்கி ஷார்ப்பாக நைன் ஓ கிளாக் இல்லை eight o'clock live start பண்ணிடுவோம்ப்பா. So லைவ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் பார்த்தரலாம். லைவ்லேயே இப்போ ரிசல்ட் செக் பண்ண போகிறோம். அதே தொடர்ந்து உங்களுக்கு மார்க்ஸ்லாம் எப்படி போட்டிருக்காங்க, ஸோ மார்க்ஸ் எப்படின்னா அள்ளி அள்ளி போட்டிருக்காங்களா, அப்புறம் மார்க் எப்படி வரப்போகுது, இது அதிகமாக வருமா கம்மியாக வருமா, பேப்பர் கரெக்ஷன் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எளிமையாக பண்ணியிருக்காங்கப்பா. மார்க் உங்களுக்கு நிறையா வரப்போகுதுப்பா. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல் அப்டேட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்ப்பா. இதே வந்து வீடியோ எண்டிங்கில் உங்களுக்கு ரிசல்ட்டை எப்படி செக் பண்ணுறது நிறைய பேர் டவுட் இருக்கும். ஸோ நீங்கள் போய் கூகுளில் போயிட்டு செக் பண்ணி பார்ப்பீங்க, டுவெல்த் ரிசல்ட் போய் செக் பண்ணி பார்ப்பீங்க, பட் ரிசல்ட்டே வராது. வருஷம் வருஷம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதற்காக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எண்டிங்கில் உங்களுக்கு ஒரு ஆப் லிங்க் கொடுக்க போகிறோம்ப்பா. ஸோ கடைசியாக வீடியோ கடைசி நான் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்க. அண்ட் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் டெலிகிராம்லையும் மறக்காம ஜாயின் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேப்பா, உங்களுக்கு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பேப்பர் கரெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் பண்ணியிருக்காங்க. டென்த்தும் சரி, லெவன்த்தும் சரி, டுவெல்த்தும் சரி, உங்களுக்கு மார்க்ஸ் நீங்கள் எதிர்பார்த்ததோட அதிகமாக தான் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக கம்மியாக வர வாய்ப்பே கிடையாது. ஓகேங்க, நீ ஒன்றுமே எழுதலை ப்ரோ, நான் எல்லாமே கதை தான் எழுதியிருக்கேன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு மார்க் கொஞ்சம் கம்மியாகவோ இல்லை ரொம்ப ரொம்ப ஒன்றுமே எழுதாமல் பேப்பர் கூட ஃபில்அப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபெயில் தான் ஆக போகிறீங்கப்பா. நீங்கள் ஒன்றுமே ஃபில்அப் பண்ணாமல், பேப்பரும் ஃபில்அப் பண்ணாமல், ஒன்றுமே எழுதாமல் நான் பாஸ் பண்ணிடுவாங்க ப்ரோ டீச்சர்ஸ் அப்படிங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண மாட்டாங்கப்பா. என்ன ப்ரோ நெகட்டிவாக சொல்கிறேன்னு கேட்காதீங்க. ஸோ நெகட்டிவாக நான் சொல்லப்பா, நான் ஃபேக்ட்டை சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, நான் என்ன வேணால் சொல்லிட்டு போகலாம். நீங்கள் ஒன்றுமே எழுதினா கூட பரவாயில்லப்பா, கொஞ்சம் கூட ஒரு பத்து பேஜ் அஞ்சு பேஜ் எழுதினா போதும், நீங்கள் எல்லாமே தப்பாக இருந்தால் கூட கதை எழுதினா கூட போதும், நீங்கள் பாஸ் பண்ணி விட்டுருவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க நான் சொல்லிட்டு போகலாம். பட் ஃபேக்ட் உண்மை என்னன்னா ஓரளவுக்காச்சும் நீங்கள் எழுதிருக்கணும், பேப்பரை ஃபில்அப் பண்ணிக்கணும். அப்படி எழுதினா மட்டும் தான் உங்களை பாஸ் பண்ணுவாங்க. ஓகே, மேக்ஸிமம் எல்லாம் பாஸ் ஆயிருவீங்க. ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அந்த மாதிரி தான் ஃபெயில் ஆவீங்கப்பா. மற்றபடி எல்லாமே பாஸ் ஆயிருவீங்க. நிறைய பேர் சென்டம் ரிசல்ட் தான் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கப்பா. ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் சென்டம் ரிசல்ட் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்தோட மார்க் நீங்கள் ஓரளவுக்கு இருந்தால் போதும், பேப்பர் ஃபில்அப் பண்ணியிருந்தால் போதும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மார்க்ஸ் வரும்பா. ஓகேவா, நீங்கள் கவலைப்பட வேணாம். நம்மளுடைய சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக நம்மளுடைய டுவெல்த் அன்னைக்கு நம்மளுடைய சேனல் எக்ஸ்க்ளூசிவாக எட்டு மணிக்கே லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்ப்பா. ஸோ லைவ்ல எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, லைவுக்கு டுவெல்த் மட்டும் வர மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆறாம் தேதி அன்னைக்கு டென்த்தில் வந்து டுவெல்த்து மூணு பேருமே லைவுக்கு வந்துருவீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ தான் டுவெல்த்துக்கு வர மார்க் வச்சு டென்த்தில் வந்துட்டு எப்படி வரப்போன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்பா. ஸோ வந்துருங்க, லைவுக்கு வந்துருங்க. அண்ட் கீழே கமெண்ட் பாக்ஸில் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து உங்கள் மூணு பேர்த்தோட date of birth and exam வர மறக்காம கமெண்ட் பண்ணுங்கப்பா. நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் சொல்லி மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கு ரிசல்ட் செக் பண்ண அன்னைக்கு நான் முன்கூட்டியே லைவ் அன்னைக்கு உங்கள் கமெண்ட்ஸ்லாம் செக் பண்ணி எழுதி வச்சுட்டு நான் உங்களுக்கு செக் பண்ணி சொல்கிறேன். ஓகேங்களா, இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்படி ரிசல்ட்டை செக் பண்ணுறது சொல்லி அதை பார்க்கலாம் வாங்க. ரிசல்ட்டு பார்த்துக்கலாம். அண்ட் லெவன்த் ரிசல்ட்டு இந்த மூணு பேர் ரிசல்ட்டும் பார்த்துக்கலாம்ப்பா. கீழே டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க்ஸ் இருக்குது, போய் மறக்காம போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, ஓகே my dear செல்லக்குட்டீஸ், that's it நினைக்கிறேன். ஸோ மறக்காம உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்களோ இந்த பயமோ தான் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவ்ல உங்கள் ரிசல்ட்டை செக் பண்ணதுக்கோசரம் உங்கள் எக்ஸாம் நம்பர், உங்கள் டேட் ஆஃப் பர்த் அண்ட் என்ன ஸ்டாண்டர்ட் சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணிருங்கப்பா. ஸோ லைவ்ல முன்கூட்டியே உங்கள் ரிசல்ட்டை உங்க எடுத்து வச்சு நான் முன்கூட்டியே உங்கள் ரிசல்ட்டை செக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா, ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும். ஸோ ஆல் the பெஸ்ட்பா, கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்ல மார்க்ஸ் வரும். ஓகேவா, ஓகே செல்லக்குட்டீஸ், that's it நினைக்கிறேன். வீடியோ ரன் பண்ணிக்கலாம். Bye students, bye.